ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவில் இன்ஜினியர்ஸ்க்கு ஏன் சம்பளம் கம்மியாக கிடைக்கிது? இதை பாட்காஸ்ட்டை பண்ணுறதுக்கு காரணமாக இருக்கிறது என்னோடய 2 சந்திப்புகள். ஒருத்தர் வந்து என்கிட்ட இருந்த ஒரு சைட் இன்ஜினியர், அவர் வேலையை விட்டு மலேசியாவில் ஒரு வேலை கிடச்சிருக்குன்னு சொல்லி கிளம்புனார். மீன்வாயில் நடுவில் திடீர்னு ஃபோன் பண்ணார். அவங்க வீட்டில் இருந்து கால் வந்தது. அதாவது பையன் இன்னும் வீட்டுக்கு வரல, சென்னையில் தான் இருக்கான், வீட்டுக்கு வர சொல்லுங்கன்னு. என்னென்னு ஃபோன் பண்ணும்போது, இல்லை சார், நான் இங்கே வந்து பைக் டாக்ஸி ஓட்டிகிட்ருக்கேன், எனக்கு அதில் வந்து ஒரு 30-40 தௌசண்ட் ஒரு மந்த்து வரும். ஸோ 2 மாதம் கிடச்சதுன்னா நான் போகிறதுக்கான செலவை நான் இது பண்ணிப்பேன், மேனேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னாரு. ஒரு பக்கம் கேட்கறது நல்லா தான் இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. சார் ஓகே, சரிப்பா நீ பார்த்துட்டு இது பண்ண, பட் ஆனால் வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போகாமல் இருக்காத, போயிட்டேன்னா அவங்க கஷ்டப்படுவாங்கன்றதான் சொல்லிட்டு இருந்தேன். ரெண்டாவது வந்து இன்னொருத்தரை நான் ரெகுலராக மருந்து வாங்குகிற கடை ஒன்று இருக்குது. அதில் ஒரு புது பையன் இருந்தார். அப்போ விசாரிக்கும் போது என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி அவரோட பேக்ரவுண்ட் வந்து civilengineering முடிச்சிருக்காரு, அவருக்கு வேறு எங்கேயோ வேலையும் கிடச்சிருக்கு, ஒரு ரொம்ப நார்மலான ஒரு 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 மீடியமான ஒரு சம்பளத்தில் கிடச்சிருக்கு. பட் ஆனால் அவர் ஜாயின் பண்ணலை. இது அவரோட ப்ராப்ளி ஃப்ரெண்டோ ரிலேட்டிவோட ஷாப்போ அது. ஸோ அதனால் அங்கே வந்து இருக்கார். நான் தான் கேட்டேன், சம்பளம் தான் பிரச்சனையாக, இங்கேயும் உனக்கு பெரிய சம்பளம் கிடைக்க போகிறது இல்லையே, எதனால் இங்கே ஜாயின் பண்ணியிருக்கேன்னு கேட்டதுக்கு அவர் கொடுத்த பதில் என்னென்னா, இல்லை எனக்கு வந்து சைட்டில் போய் வெயிலில் நிற்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். அதை நான் கேட்டேன், அது உனக்கு அப்போ படிக்கும் போதே தெரியாதா? இல்லை, எங்கள் அப்பா வந்து சென்ட்ரிங் வேலை பார்க்குறவர், அவர் வந்து என்னை இதாக்கி பார்க்கணுன்னு நினச்சார், அதனால் படித்தேன், எனக்கு ஆனால் பிடிக்கல. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா அவர் ஏதோ ஒரு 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 சின்ன கோர்ஸ் வந்து ஏதோ ஒரு 10 நாள் கோர்ஸ் வந்து அவங்க அப்பா காசு கட்டி படிக்க வச்சார், அது யூஸ் பண்ணாமல் இருக்காருன்னா கூட ஒரு இதாகிடும். 4 வருஷம் அவங்க அப்பாவும் லோனை வாங்கி கடனை வாங்கி கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்காரு. இப்போ நான் சொன்ன 2 கேசஸ்லையும் வித்தியாசம் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ஆனால் முதல் சொன்ன அந்த பைக் டாக்ஸி கேஸில் பார்த்திங்கன்னா அது ஒரு டெம்ப்ரரி ஃபேஸ் தான். அது ஒரு மைண்ட் செட், நல்ல மைண்ட் செட். ஓகே, நான் வெளிநாட்டுக்கு போக போகிறேன், அதனால் நான் வந்து வீட்டில் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு பைசாவை சேர்த்துட்டு போகணுன்னு பார்க்குறேன்றது ஒரு நல்ல எண்ணம். பட் ஆனால் இந்த ரெண்டாவதாக இருக்கிறது வந்து எனக்கு வந்து கஷ்டமாக இருந்தது கேட்கும்போது. ஒரு பையன் அவங்க அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்காரு, ஆனால் அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தில் வந்து இருக்கான்.
ஆனால் நிறையா சம்பாதிக்கிறானா அதை விடன்னு கேட்டால் அதுவும் இல்லை. அப்போ ஏன் இது நடக்குதுன்னு யோசிக்கும் போது எனக்கு தோணுன முதல் விஷயம்னா, சிவில் இன்ஜினியர்ஸுக்கு வந்து நிறைய பெரிய சம்பளம் கிடைக்கிறது இல்லைன்ற ஒரு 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 பரவலாகவே ஒரு இது இருக்குது. அது ஆக்சுவலாக வந்து ஒரு 50% உண்மை, 50% வந்து புரிதல் இல்லாமல் இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குது. இன்றைக்கி ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒரு ஃப்ரெஷர் ஒரு 10,000லேருந்து 20,000 மினிமம் இதுதான் இன்றைக்கி இருக்கிறது நிலமை. இது ஏன் இந்த லெவலில் இருக்குன்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. சில இடங்களில் போனீங்கன்னா ப்ராபப்ளி இதை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட கிடைக்கலாம், 30,000 கூட கிடைக்கலாம். பட் ஆனால் என்ன கண்டிஷன்னா, நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்க, இல்லை என்ன மாதிரி லொக்கேஷனில் இருக்கீங்கன்றது ஒரு க்ரைட்டீரியா. ரெண்டாவது வந்து கம்பெனி சைஸு, கம்பெனியோட சைஸ் என்ன, எவ்வளோ பெரிய கம்பெனின்றதை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி என்ன கைண்ட் ஆஃப் ப்ராஜெக்டில் இருக்கீங்கன்றதை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி, எவ்வளோ பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்றதை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி உங்கள் ஜாப்னால் உங்களுக்கு ரிஸ்க் எவ்வளோ இன்வால்வ்டு இருக்குது. இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஒரு சம்பளன்றது முடிவு பண்ணப்படுது. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் இந்த சம்பளத்தை வெறும் சம்பளமாக மட்டும் பார்க்குறீங்க. ஆனால் ஒரு கம்பெனியோ இல்லை ஒரு வேறு ஆங்கிள்லேருந்து பார்க்கும், ஒரு பிஸ்னஸாவோ பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஒரு சின்ன ஒரு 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 சம்மரி இன்னைக்கு கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி வேறு ஏதாவது இன்னும் ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய 20 வருஷத்தில் நான் என்ன என்னால் நான் புரிஞ்சு வச்சுருக்கணும் இண்டஸ்ட்ரி பற்றியோ இல்லை பிஸ்னஸ் சம்மந்தமாகவோ இருக்கிறதாவோ நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச ஒரு ஒரு தெளிவான ஒரு ஒரு இதில் கன்வே பண்ண ட்ரை பண்ணுறேன். நான் லாஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக என்னோடய கம்பெனிக்கு ரெக்ரூட் பண்ணுறதுக்காக நிறைய பிஇ படித்தவங்க, டிப்ளமோ படித்தவங்க, ஐடிஐ படித்தவங்க, சிவில் இன்ஜினியர்ஸ் பேசிக்கலி எல்லாரையும் செக் பண்ணும்போது எனக்கு ஒரு விஷயம் என்னவாக இருந்ததுன்னா வந்து எப்போ வர்ற பசங்க வந்து பேசிக்கலி ரொம்ப புத்திசாலியாக தான் இருக்காங்க. நான் அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. எனக்கு எல்லோரும் சொல்கிற மாதிரி தான் ஸ்மார்ட்டாக இருக்காங்க பசங்க. ஆனால் ப்ராப்ளம் என்னென்னா வெல் இன்ஃபார்ம்டாக இல்லை. ஏன்னா இவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கிற பசங்க அவங்க அப்பா அம்மா ஸ்கூல் முடித்து டிகிரி சேர்க்கும்போது தனக்கு பிடிக்காத விஷயத்தில் போய் சேர்றோன்றதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இல்லை எது எதுக்கோ சண்டை போடுறாங்க. ஒரு பைக்கு வேணும்னா சாப்பிடாமல் இருக்கிறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க, இதெல்லாம் இருக்கிறாங்க. இல்லை அப்பா அம்மா சொல்கிறோன்றதுக்காக எல்லாத்தையும் பண்ணக்கூடாது. ஸோ அது first and foremost thing. Mostly civilengineering BE படித்தவங்களோ இல்லைன்னா டிப்ளமோவோ எடுத்தவங்க மோஸ்ட்லி எனக்கு சொன்ன பதில் என்னென்னா, எங்கள் அப்பா சொன்னார், இல்லை எங்கள் அம்மா சொன்னாங்க, இல்லை எங்கள் மாமா இருக்கார், சித்தப்பா இருக்கார், பெரியப்பா இருக்கார், இல்லைன்னா எங்களோட ஃபேமிலியில் இன்னொரு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் நிறையா சம்பாதிக்கிறாரு, அவர் பில்டிங்லாம் கட்டி விற்கிறாரு, இந்த மாதிரி விஷயங்கள். இல்லை வந்து எங்கள் அப்பா கொத்தனாராக இருக்கார், சென்ட்ரிங் வேலை பார்க்குறாரு, அவருக்கு வந்து நான் civilengineering படித்து நான் இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை, அதனால் இதை படிக்க வச்சுருக்காரு. இல்லை எங்கள் அப்பா வந்து கான்ட்ராக்டிங் எடுத்து பண்ணிகிட்ருக்காரு, அதை பார்த்துக்கிறதுக்கு, இந்த மாதிரி தான் இருந்ததே தவிர இதில் மெஜாரிட்டி யாருமே இல்லை சார் எனக்கு இந்த தொழில் பிடிக்கும் அதனால் நான் இதில் வந்தேன்னு சொன்னவங்க ரொம்ப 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 கம்மி. இன்னொரு ரெண்டாவது விஷயம் இதில் நான் உணர்ந்தது என்னென்னா, இது நான் காலேஜ் படித்த காலத்துலேருந்தே இருக்கிறது, என்ன டாபிக் சொல்லி கொடுக்குறாங்களோ, உதாரணத்துக்கு நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய சந்தேகமாக இருந்திருக்கும், எதுக்கு ப்ரொஃபஷ்னல் இங்கிலீஷ்னு 2 செமஸ்டருக்கு வச்சு நம்மளை எக்ஸாம் எழுத சொல்கிறாங்க. இந்த ப்ரொஃபஷ்னல் இங்கிலீஷில் சொல்லி கொடுக்குறவங்களும் இவங்க கிளியர் கட்டாக எப்பா இந்த மாதிரியெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, இந்த மாதிரி பொசிஷன்ஸில் இந்த மாதிரி லாங்குவேஜஸ் தேவை உனக்கு, பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணணுன்றது தெரியணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு civilengineering ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கான்ட்ராக்ட் டாக்குமெண்ட் இருக்கும். கான்ட்ராக்ட் டாக்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கும், பில் ஆஃப் குவான்டிட்டிஸ் இருக்கும், அதே மாதிரி பேமெண்ட் டேர்ம்ஸு, கண்டிஷன்ஸு, ஷெட்யூலு, நிறைய விஷயங்கள் இருக்கும். ஒன்று ஒன்றுத்தையும் எந்த பர்ஸ்பெக்டிவில் புரிஞ்சுக்கணுன்றதுக்கு ப்ரொஃபஷ்னல் இங்கிலீஷுன்றது ஒரு அடிப்படை. ஆனால் அது மோஸ்ட்லி நான் உட்பட ஃபீல்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா தான் ஓ இதுக்காக தான் அதை வச்சுருக்காங்க ஒரு டாப்பிக்காக. ஆனால் இதை அங்கேயே சொன்னால் நம்ம அங்கேயே கொஞ்சம் உணர்ந்துருவோம். நம்ம என்ன பண்ணுறோன்னா அது ஜஸ்ட்டு எட் அனதர் ஒரு இங்கிலீஷ் பேப்பர் அவ்வளோதான்ற ஒரு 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 இதில் தான் நம்ம அதை எடுத்து படிக்கிறோமே தவிர அதை வேறு எங்கேயுமே யூஸ் பண்ண. அதே மாதிரி எதுக்கு மேத்தமேட்டிக்ஸ், இத்தனை மேத்தமேட்டிக்ஸ் இருக்குது, நம்ம எங்கே போய் மேக்ஸ் யூஸ் பண்ண போகிறோன்றதை சொல்கிறதே கிடையாது. எக்கச்சக்கமான இடங்கள் இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணுற கேல்குலஸு, ப்ராபபிலிட்டி எல்லாமே டிசைனில் ஆரம்பித்து நிறைய காஸ்டிங்கில் ஆரம்பித்து எக்கச்சக்கமான இடங்களில் யூஸ் பண்ண முடியும். ஆனால் அது இதுக்கு தான் யூஸ் பண்ணணுன்றதை சொல்கிறது கிடையாது. என்னென்னா புரிஞ்சு படிக்கிறதுன்றது வெறும் கண்டென்ட்டை புரிஞ்சு மட்டும் படிக்கிறது இல்லை. உங்களுக்கு நீங்கள் படிக்கிற விஷயம் எங்கே அப்ளை பண்ணணும், எதுக்கு யூஸ் பண்ணணுன்றதையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்கணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இருக்கிற டீச்சர்ஸ் மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சிருக்கிற ப்ரொஃபஸர்ஸ் வந்து எப்படின்னா அவங்களுக்கு ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா ஒருத்தங்க ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அது தெரிஞ்சிருக்கணும்ல. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி அப்படி இருக்கிறது நான் என்னோடய டைமில் வந்து எனக்கு நடத்தின ப்ரொஃபஸர்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்கள் தான் இருந்தாங்க. எக்ஸாக்டாக அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் இதுக்காக தான் சொல்லி கொடுக்குறோன்னு சொல்ல தெரிஞ்ச ஆட்கள். ஏன்னா அவங்க அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதனால் அவங்களால சொல்ல முடிஞ்சுது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எதுக்கு படிக்கிறோன்னே தெரியாமல் நம்ம ஒரு டாப்பிக்கை படிச்சுட்டு நாளைக்கு ஃபீல்டில் போகும்போது நமக்கு அது ஸ்ட்ரைக்கே ஆகாது, எதுக்குடா இதை படிக்கிறோன்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிவில் இன்ஜினியருக்கு இன்ஜினியரிங் கிராஃபிக்ஸ் ட்ராயிங் வந்து எந்த அளவுக்கு முக்கியன்றதை சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் ஒரு சிவில் இன்ஜினியரிங்னால் நம்ம வீடு ஊரில் இருக்கிற ஒரு மெயினான மைண்ட் செட் என்னென்னா வீடு கட்டுறதுன்றது மட்டும்தான். அதை தவிர்த்து ஏகப்பட்ட ஃபீல்ட்ஸ் இருக்குது. ஒரு 40லேருந்து 50 ஃபீல்டுக்கு மேலே இருக்குதுங்க சிவில் இன்ஜினியர்ஸோட ரெக்குயர்மெண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருக்கிற படிக்கிற பசங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வேலை கிடைக்கல சார், எம்இ முடித்த பசங்க, ஸ்ட்ரக்சரல் எம்இ ஸ்ட்ரக்சர்ஸ் முடித்த பசங்க என்கிட்ட வந்து சைட் இன்ஜினியர் வேலை கொடுங்க, 15,000 கொடுத்தா கூட நான் ஒர்க் பண்ணுறேன், ஃபேமிலி சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக வரீங்கன்றது. பட் ஆனால் நீங்கள் உங்களோட ஒர்க்ஸ் எங்கெல்லாம் யூஸ் பண்ண முடியுன்றதை பார்க்கணும். மெயினாக நிறைய பேருக்கு இன்னும் எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு நம்மளுக்கு ஜாப் அப்ளை பண்ண முடியும். உதாரணத்துக்கு டெக்னிக்கல் சேல்ஸ்னு இருக்குது. டெக்னிக்கல் சேல்ஸ்னால் for example chemical admixtures company, நம்ம இந்த வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல் இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல. ப்ராப்ளி இப்போ நீங்கள் கேட்குறவங்க ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான், இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு புரியும். ஒரு வாட்டர் கெமிக்கல் இருக்குன்னா அப்படின்னா அதை சேல் பண்ணுறதுக்கான சேல்ஸ் பர்சன்ஸ், டெக்னிக்கல் சேல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மோஸ்ட்லி எடுக்கிறது engineering background, either diploma somebody தான் எடுக்க போகிறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ப்ராடக்டை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ சேல்ஸ் ஜாபில் ஆரம்பித்து மார்க்கெட்டிங்லேருந்து எல்லா ஃபீல்ட்லேயுமே சிவில் இன்ஜினியர்ஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ப்ராப்ளம் என்னென்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதே முக்கால்வாசி பேருக்கு தெரியலன்றது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, இதையும் எனக்கு தெரிஞ்சு காலேஜஸில் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நிலமையில வந்து எவ்வளோ பேர் இதை வந்து இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வந்து நான் எனக்கு தெரிஞ்சதை நான் மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுவேன். That is nothing secret in this. எனக்கு வந்து ஈவன் காஸ்டிங் கேட்டாலோ யார் வந்து என்னோடய சைட் இன்ஜினியர்ஸ் வந்து இதுக்கு ஏன் சார் இப்படி போட்டிருக்கீங்க ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நான் அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ண தான் செய்வேன். அப்படி பண்ணுனா மட்டும்தான் அவங்களும் முன்னேறுவாங்க, நம்மளையும் முன்னேற்றுவாங்க. இந்த அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய பேருக்கு இன்றைக்கி இல்லை. ஏன்னா வர்றவங்க மோஸ்ட்லி பசங்க, மெஜாரிட்டியான பசங்க வர்றது எங்கே பார்க்குறாங்கன்னா, நான் இந்த இருக்கிற ஜாப் சர்ச் வெப்சைட்ஸ் எல்லாத்துலேயுமே ஏதாவது ரெக்குயர்மெண்ட் இருக்குன்னா கண்ணை மூடிட்டு அப்ளை பண்ணுறாங்க. அதை பண்ணாமல் தேடணும், கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் இறங்கி தேடணும். தேடினா தான் கிடைக்கும். நான் இந்த இருக்கிற ஜாப்ஸையுமே ஒரு லிஸ்ட்டு வந்து ஒரு தனியாக ஒரு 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 பாட்காஸ்ட்டாக பண்ணோன்னு இருக்கேன். ப்ராப்ளி கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் அதை தனியாகவே ஒரு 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 லிஸ்ட்டு போடுறேன். லைக் ஓவராலாக எந்தெந்த ஃபீல்ட்ஸ்லலாம் ஒரு civilengineering இருக்க வந்து ரெக்குயர்மெண்ட் இருக்கும், என்ன மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும் அப்படின்றதையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு இன்னொரு வீடியோ போடுறேன்.
இதுக்கு அடுத்த விஷயம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற வர்ற பசங்களுக்கு, இப்போ என்கிட்ட இருந்த சைட் இன்ஜினியர்ஸே சைட்டுக்கு போகும்போது ஒரு சர்டைன் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்து அனுப்புகிறோம். இத்தனை மணிக்கு இதை பண்ணணும், இத்தனை மணிக்கு இதை பண்ணணுன்றது. அதை பண்ணுறதுக்கு இல்லாமல் அவங்கள ரொம்ப பெரிய ப்ரெஷர்லாம் இருக்காது. இது நிறைய எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டமான வேலைன்னு ஒன்று கிடையாது. செய்கிற வேலையை இஷ்டப்பட்டு செஞ்சாலே கஷ்டன்றது ஒன்று இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி நிறைய பேர் கஷ்டம்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்னென்னா, சார் வேர்க்குது, மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, இப்படி தான், இல்லை தூரமாக இருக்குது, இப்படி தான் சொல்கிறாங்களே தவிர, சார் எனக்கு இதெல்லாம் நீங்கள் சொல்லித்தரலை, இதை நான் எப்படி கற்றுக்கிறது, இதை எப்படி பண்ணுறது, இப்படி எந்த விதமான கேள்வியுமே என்கிட்ட வர்றதுன்றது ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னா ஒருத்தர்கிட்ட தான் அந்த கேள்வி வரும். இதுக்கு 2 முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று, அவங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே எவ்வளோ சம்பளம், நான் எனக்கு இவ்வளோ தானே சம்பளம் வருது, என் கூட வேலை பார்க்குறவன் இன்னொரு கம்பெனியில் இருக்கான், அவனுக்கு 20,000 ரூபாய் கிடைக்குது, இல்லை அவன் வந்து இன்னொரு டெலிவரி பார்த்து அவன் 30,000-40,000 சம்பாதிக்கிறான், இல்லை வந்து பைக் டாக்ஸி ஓட்டி ஒருத்தன் 20,000 ரூபா சம்பாதிக்கிறான், நான் ஏன் இங்கே டெய்லியும் காலைல 9 மணிக்கு எழுந்துச்சி சைட்டுக்கு வந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் இருந்து இதெல்லாம் பண்ணி நான் ஏன் இதை பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் தான் இன்றைக்கி ஜாஸ்தி ஆகிடுச்சு. இதெல்லாம் நான் தப்பாக கூட சொல்லலை, இதெல்லாம் ஒரு கைண்ட் ஆஃப் டைவர்ஷன்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நான் சொல்லக்கூட வரேன். ப்ளஸ் இன்றைக்கி அதே மாதிரி கையில் இருக்கிற மொபைல், அந்த மொபைல் வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஒரு இனிஷியல் ஸ்டேஜஸில் ஒரு ஃப்ரெஷராக இருக்கீங்கன்னா அதை விட சூப்பரான வாய்ப்பு வேறு எதுவுமே கிடையாது. 5,000மோ 10,000மோ 15,000மோ 20,000மோ ஒரு சம்பளத்தில் எங்கேயோ கிடைக்குதுன்னா அங்கே இருக்கிற டைமில் வந்து கன்ஃபார்ம்டாக 9 to 6 வந்து சைட்டில் இருக்கீங்கன்னா 9 to 6 through அவுட்டாக உங்களுக்கு வேலை இருப்பது கிடையாது. இதில் பாதி, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 2 சைட்டு 3 சைட்டு பார்க்குறீங்கன்னா கூட நான் சொல்கிறது இப்போ நான் பண்ணுற மாதிரி இண்டிவிஜுவல் ஹவுசஸோ இவ்வளோ சின்ன கமர்ஷியல் பில்டிங்ஸு இந்த மாதிரி எதாவது பண்ணும்போது அங்கே நீங்கள் போய் உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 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 காலையில் போனீங்கன்னா ஒரு half an hour 1 hour தான் வேலை இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. அதுக்கு மேலே பண்ணுறதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து அங்கே இன்ட்ராக்ஷன், தேவையில்லாத இன்ட்ராக்ஷன்ஸும் இல்லை ஃபோன் கால்ஸில் ஃப்ரெண்ட்ஸோடு பேசுகிறதோ இல்லை ப்ராப்பராக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னன்றதை கேட்காம வேறு ஏதாவது பண்ணிவிட்டு வேறு ஏதாவது கன்ஃபியூஷன்ஸ் க்ரியேட் ஆகுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்னால நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது. ஆனால் உங்கள் கையில் மொபைல்ன்ற ஒரு பெரிய டைவர்ஷனும் இருக்குது, பெரிய ஒரு வெப்பனும் இருக்குது. நீங்கள் அதை வந்து உங்களோட க்ரோத்துக்கு நல்லா யூஸ் பண்ணலாம். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது படிக்கிறதுக்கு, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்னு எதை மீன் பண்ணுறேன்னா, your time is being paid already. அப்போது உங்களோட டைமுக்கு ஒருத்தர் வந்து அது என்ன அமௌண்ட்டை வேணாலும் இருக்கட்டும், அதை பே பண்ணுற சமயத்தில் நீங்கள் படிக்கிறது இருக்குது தெரியுமா, அதுதான் இருக்கிறதுலே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் பெரிய புத்திசாலித்தனமும். இன்றைக்கி எத்தனை பேர் வாங்குகிற சம்பளத்தில் ஓகே நான் இதை இன்றைக்கி வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு யோசிக்கிறோம்? கிடையவே கிடையாது. இது civilengineering job மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ரொம்ப காமனாகவே எல்லாருக்கும் பிரச்சனை வந்து மணி மணி மணி, இது மட்டும்தான் மைண்டில் இருக்குது. ஆனால் யாருக்கும் புரியாதது என்னென்னா, இந்த மணி உங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களை மாதிரியே இன்னொரு ஒரு உங்கள் கூடயே படித்த இன்னொரு பையன் இருப்பான். அவன் மட்டும் போய் ஒரு இடத்துல வந்து 40,000 ரூபாய்க்கு ஜாயின் பண்ணியிருப்பான். எப்படி ஜாயின் பண்ணியிருப்பான்னா, அவன் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கான்றதோ இல்லைன்னா என்ன எக்ஸ்ட்ராவாக உங்களோட வச்சுருக்கான்றதை செக் பண்ணுறதே கிடையாது. அவனுக்கு 40,000 ரூபா கிடச்சிருக்கு, அதனால் எனக்கு கிடைக்கலன்ற வருத்தம் தான் எல்லாருக்கும் வருதே தவிர, அப்படி அவன் என்ன என்னை விட எக்ஸ்ட்ராவாக கற்று வச்சுருக்கிறான், நானும் அவனும் ஒரே காலேஜில் தானே படித்தோம், ஒரே டீச்சர் தானே எங்களுக்கும் நடத்துனாங்க, அப்போ அவன் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்றதை செக் பண்ணுறது கிடையாது. அதை பண்ணும்போது தான் உங்களுக்கு புரியும். இட்டு ஒரு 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 பெரிய ஒரு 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 கேப் இங்கே இருக்குது. You will not believe, எனக்கு வந்து நிறைய பில்டர்ஸ் குரூப்பு, இன்ஜினியர்ஸ் குரூப்பெல்லாம் ஒரு 2-3 குரூப்பில் இருக்கும். ப்ளஸ் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆல்மோஸ்ட் ஒரு 1000 1500 பேர்கிட்ட இருக்கிறாங்க. அதில் இன்ஜினியர்ஸ் அண்ட் வேறு இடத்துல ஒர்க் பண்ணுறவங்களா இருக்காங்க, பிஸ்னஸ் ரன் பண்ணுறவங்க இருக்காங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. நிறைய வெரைட்டி ஆஃப் ஆப்ரேஷன்ஸில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. டெய்லியும் அட்லீஸ்ட்டு ஒரு 4 பேராவது எங்கள் கம்பெனியில் ஆள் எடுக்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு 10 பேர் தேவை, 20 பேர் தேவை, civilengineering முடித்தவங்க தேவை, இப்படின்னு வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இது எத்தனை பேருக்கு வந்து நான் எனக்கு புரியாத விஷயம்னா, இன்னொரு சைடு வந்து நான் ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு சைட் இன்ஜினியர் தேவைன்னு வந்து இருக்கிற ஜாப் போர்ட்டல்ஸில் ஒரு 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 ஆட் போட்டேன்னா வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 அப்ளிகேஷன்ஸ் வருது. இதில் என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனா, எம்இ படித்தவங்க வராங்க, பிகாம் படித்தவங்க வராங்க, என்னென்னவோ கேட்டகரியிலேருந்து எதுக்கான ஜாப்னே அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் அப்ளை பண்ணுறதுன்றதை நினைக்கும் போதே எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு கம்பெனிக்கு அப்ளை பண்ணுறோம், ஆனால் அது நம்மளோட ஜாப் தானா, நமக்கு இருக்கிற ஜாப் தானா, நம்மளை சம்மந்தப்பட்ட ஜாப் தானான்னு கூட பார்க்காம அப்ளை பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் வேறு வேறு ஃபீல்டில் இருந்து உள்ளே எடுக்கிறதுன்ற ஒரு கேட்டகரைசேஷனுக்கு இன்னும் போகலை. இப்போ எனக்கு வந்து என்னோடய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நான் துபாயில் ஒர்க் பண்ணியிருந்திருக்கேன். அங்கே அப்படி இல்லை. நீங்கள் வந்து ஈவன் மேத்தமெட்டிக்கல் பேக்ரவுண்டாக இருந்தாலும் ப்ராஜெக்ட் ஸ்கூலில் எடுத்துப்பாங்க. ஆனால் இன்ஜினியரிங் கேட்டகரியில் உள்ளே வர மாட்டாங்க. வேறு வேறு ரோல்ஸ் இருக்கும். ஆனால் ப்ராஜெக்டில் ஒரு பார்ட்டாக இருப்பாங்க, முக்கியமான வேலையெல்லாம் பார்ப்பாங்க, இல்லைன்னு கிடையாது. அங்கே கண்டிஷன்ஸ் வேறு. இங்கே நம்ம ஊரில் இன்னும் அந்த பழக்கம் இன்னும் பெருசாக வரல. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் அஃபோர்ட் பண்ணுறாங்க. இப்போ என்ன மாதிரி ரொம்ப சின்ன ஸ்கேலில் பண்ணுறவங்களுக்குலாம் அது கஷ்டமாக இருக்கும். நம்மளால் ஒருத்தரை எடுத்து அவங்களுக்கு புதுசாக இந்த ட்ரைனிங் எல்லாம் பண்ணி, ஏன்னா இன்ஜினியரிங்கோ டிப்ளமோவோ முடிச்சுட்டு வரவங்களுக்கு இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குன்ற போது, நான் சிவில் ஃபீல்ட்லேருந்து வந்து நான் ஒரு ஆள் எடுத்து, எனக்கு ஆக்சுவலாக ஆசை தான் எடுக்கணுன்றது, பட் ஆனால் என்னோடய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதை சம்மதிக்கிறது இல்லை. அப்போ அப்படின்ற போது இது இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு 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 விஷயமா இருக்குது. அதே மாதிரி இந்த க்யூரியாசிட்டின்னு ஒரு விஷயம் சொன்னேன்ல, இந்த க்யூரியாசிட்டி வந்து உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு உங்களோட வாழ்க்கையில் ஃபுல்லாகவே இருக்கணும். இருந்தால் தான் அடுத்தடுத்த படிக்கு நம்மளை கொண்டு போகும். இந்த க்யூரியாசிட்டின்றது வந்து வெறும் பணம் மட்டும்தான் உங்களுக்கு க்யூரியாசிட்டி இல்லை சார், எனக்கு நல்லா சம்பளம் கொடுத்தா நான் நல்லா வேலை பார்த்துருவேன்ற நான் யாரையுமே நான் பார்த்தது கிடையாது. நல்லா சம்பளம்ன்றது இன்றைக்கி கண்டிஷனுக்கு அது நல்ல சம்பளமாக இருக்கும். அங்கே போய் உக்காந்து அங்கே இருக்கிற மற்றவங்கள பார்க்கும்போது இல்லையே நான் 4 வருஷம் ஆச்சு ஜாயின் பண்ணி எனக்கு இன்னும் சம்பளம் ஏறலையேன்ற கதை தான் திருப்பியும் வருமே தவிர நம்ம திருப்பியும் அந்த ஒரு மைண்ட் செட் வராது. இது நான் நிறைய கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு புக்ஸ் படிக்கிற பழக்கம் இருக்குது. பெரிய பெரிய ஆட்கள் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, இல்லை சார் அவர்கிட்ட அது இருந்தது என்ன இருந்தாலுமே அவங்களோட க்யூரியாசிட்டி லெவல் வந்து ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்குது. நமக்கு வந்து ரொம்ப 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 க்யூரியாசிட்டி இன்றைக்கி இல்லாமல் போயிட்டே இருக்குது. எதுவாக இருந்தாலும் வந்து வேறு என்னோடய கிளாஸ்மேட்டு கிடச்சிருச்சு அதனால் எனக்கும் கிடைக்கணும்னு பிளைண்டாக இருக்கிறதும் தப்பு. எனக்கு இன்றைக்கி கிடைக்குதுன்றதுனால நான் அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதும் தப்பு. ஸோ அதனால் கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. நான் இது அதே மாதிரி இன்னும் எந்தெந்த ஃபீல்டெல்லாம் ஃபஸ்ட்டு இருக்குது நம்மளோட ஆப்பர்ச்சுனிட்டிஸுன்ற சர்ச் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மியாக இருக்குது. அது ஒன்று. அதே மாதிரி இன்னொன்று ஒரு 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 முக்கியமான கண்டிஷன் என்னென்னா வந்து இதில் இவ்வளோ நேரம் நான் சொன்னதெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது. நான் இப்போ ஒரு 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 பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் ஒருத்தரை வேலைக்கு எடுக்கிறேன்ற போது நான் என்னை விட்டுருங்க, ஒரு ஐடி கம்பெனினே வச்சுப்போம். உங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க IT company வேலையில், நீங்களே கூட ஜாயின் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அங்கே போகும்போது அவங்களால எப்படி அந்த சம்பளத்தை கொடுக்க முடியுது, ஏன் கொடுக்குறாங்கன்றதை யோசிச்சிங்களா? ஒருத்தருக்கு உதாரணத்துக்கு ஒரு 30,000 கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 30,000 கொடுத்துட்டு அவங்கக்கிட்டேருந்து எவ்வளோ அவங்க சம்பாதிக்கிறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த புரிதல் வந்து மற்ற இடங்களில் வரமாட்டுது. ஏன்னா ஒரு IT company என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து உங்களை 30,000க்கு ஒரு மாதத்துக்கு ஹையர் பண்ணிட்டு அவன் வேறு ஏதாவது அவனோட கஸ்டமர் வேறு ஏதாவது கம்பெனி இருப்பாங்க, அவங்கக்கிட்ட வந்து ஒரு மாதத்துக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வாங்குகிற காசில் உங்களுக்கு ஒரு பகுதியை தான் வெட்டி கொஞ்சம் கொடுக்குறாங்க. இது நம்பர் வேணால் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னது. ஸோ it depends. ஒரு ரிசோர்ஸ்னு அவங்க போட்டு ஒருத்தரை போடுறாங்க, ஒரு 30,000 சம்பளம் கொடுக்குறாங்கன்னா கம்பெனி அதை விட 2 மடங்கு சம்பாதிக்கும். அதே மாதிரி தான் கன்ஸ்ட்ரக்ஷனில் நீங்கள் கன்ஃபார்ம்டாக அந்த அளவுக்கான அவுட்புட்டை கொடுக்குறீங்கன்னா தாராளமாக எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இது சின்ன கம்பெனி பெரிய கம்பெனிலாம் நான் சொல்ல வரல. ப்ராப்ளம் என்னென்னா இது நீங்கள் எப்போ உங்களால் இப்போது மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஐடி கம்பெனினா நீங்கள் ஒரு தவறு பண்ணீங்கன்னா அதை வந்து ஜஸ்ட்டு எரேஸ் பண்ணிட்டு கோடை ரீரைட் பண்ணாலோ இல்லை எதுவுமே ஃபிசிக்கலாக உங்களுக்கான டேமேஜ் இருக்க போகிறதில்ல. ஆனால் raw fields, construction, mechanical orient, electrical, ஃபிசிக்கலாக இருக்கிற ரா ஃபீல்ட்ஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தவறு பண்ணால் தவறு வந்து எக்கச்சக்கமான காசு வேஸ்ட் ஆகும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். அதே மாதிரி இந்த சேலரியில் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறது என்னென்னா, ஆஸ் அ ஒரு பர்சனாக நீங்கள் வரும்போது நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தை கம்பெனி கொடுக்கணுன்னா what you bring to டேபிள்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. அது என்னென்னா, இப்போது நீங்கள் வரீங்க, நீங்கள் ஒரு 25,000 சேலரி எதிர்பார்க்குறீங்க, தப்பில்லை. ஏன்னா உங்களோட சுச்சுவேஷன் இருக்கலாம், இது நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் இன்னொருத்தனுக்கு 25,000 கிடைச்சிது, அதனால் எனக்கு 25,000 கிடைக்கிற அந்த ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல, அதை மாற்றுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து நீங்கள் இருக்கிற இடம் பொறுத்து, எந்த ப்ராஜெக்ட்டு, எந்த கம்பெனி, இவங்க எல்லாத்தையும் வைக்கிறதுன்றது ஒரு விஷயம் இருக்குது. அதை விட லாஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டாக உங்களுக்கு 25,000 ரூபா கொடுத்தா கம்பெனிக்கு என்ன சேவ் பண்ணி தருவீங்க? உதாரணத்துக்கு ஒரு 10% மார்ஜின் இருக்கிற 10லேருந்து 15% தான் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியோட மார்ஜினு. ஒரு மாதம் உங்களுக்கு 25,000 ரூபாய் கொடுக்கணுன்னா அந்த கம்பெனியோட மார்ஜின்லேருந்து தான் கொடுப்பாங்க. அப்படின்னா நீங்கள் ஒரு மினிமமாக ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரைஸ் அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். அதாவது ஒரு 8லேருந்து 10 லட்ச ரூபாய்க்கான ஜாபோட அவுட்புட் இருக்கணும். அதை கொண்டு வரத்துக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஐடியா இருக்கா? இல்லை இப்போ நான் சொன்ன விஷயத்தை உங்களால் புரிஞ்சிக்க முடியுதான்னு சொல்லுங்கள் எனக்கு. இல்லைன்னா நான் ஃபர்தராக இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் என்ன டேபிளுக்கு கொண்டு வர்றீங்கன்றது will decide your salary end of the day. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே நீங்கள் இப்போ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, என்ன பர்பஸ்க்கு உங்களை ஹையர் பண்ணுறாங்களோ அந்த பர்பஸ் சால்வ் ஆகலைன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி ஜஸ்ட் வந்து கணக்கு காமிக்கிறதுக்காக உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. நாளைக்கு அவங்களுக்கு வேண்டான்ற போது உங்களை அனுப்பிச்சிடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே எனக்கு 25,000 ரூபா கிடச்சிது, நான் அடுத்த கம்பெனிக்கு போகும்போது 30,000 ரூபா கேட்குறேன்றீங்க. அவங்களும் அதே தான் பண்ணுறாங்க. இதில் யாருக்கு நஷ்டம்னா ஒரு சர்டன் பாயிண்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு தான் நஷ்டமாகும். உங்களோட கெரியரில் மொதல் 5 இயர்ஸை லேர்னிங் அப்படின்ற ஒரு ப்ராசஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த லேர்னிங்கிறது என்னென்னா, காலேஜில் படித்த மாதிரி இப்போ உட்காந்து படிக்கிறது இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங் the field. ஏன்னா இன்றைக்கி வந்து நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி காலேஜை விட்டு வெளியில் வரும்போது இருந்த மாதிரி இல்லை சுச்சுவேஷன் இல்லை இன்றைக்கி.
நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் என்னென்னா, ஓவராலாக அந்த பிஸ்னஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எங்களுக்கு ஒரு 1 மந்த்து நிறைய பேர் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. இன்றைக்கி நான் என்னோடய ஓவரால் கெரியரில் இருக்கும்போது அந்த ஒரு மாதம் management training makes a lot of difference. ஆனால் அது எல்லா கம்பெனிஸும் கொடுக்குறாங்களான்னா கிடையாது. இன்றைக்கி வந்து போய் நீங்கள் ஒரு நாங்கள் அன்றைக்கி வந்து ஒரு பஞ்சாக வந்து ஒரு 30-40 பேர் அந்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணோம். அதனால் அந்த பைசாவை செலவு பண்ணாங்க, கொடுத்தாங்க, அவங்களுக்கு அஃபோர்டபுளாக இருந்தது. நீங்கள் ஒருத்தர் போய் ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டுற ஒரு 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 கம்பெனிக்கிட்டேயோ இல்லைன்னா ஒரு பர்சன்கிட்டயோ ஜாயின் பண்ணும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும், கட்டுப்படி ஆகாது. ரொம்ப நார்மலான வேர்ட்ஸில் சொல்லணுன்னா. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்னன்றதை ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். சொல்கிறத அப்சர்வ் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, 9 to 6 ஷார்ப்பாக இருந்தீங்கன்னா போதும். அதில் காலையில் ஒரு 2 மணி நேரம் தான் வேலை இருக்கும், சாயந்தரம் ஒரு 2 மணி நேரம் வேலை இருக்கும். மற்ற டைம் எல்லாம் அப்சர்வேஷன் தான். ஏதாவது இருந்தால் கரெக்ட் பண்ண போகிறோம், இல்லைன்னா சீனியர்ஸ் இருக்காங்கன்னா அவங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். சார் இதை ஏன் சார் பண்ணுறோம், இதை ஏன் இப்படி பண்ணணுன்றீங்க, இதுக்குன்னு நீங்கள் கேட்டோடனே அவர் ஆன்சர் கொடுக்கணுன்றதையும் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட ஒரு ரேப்போ பில்டப் பண்ணணும். நிறைய சின்ன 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 விஷயங்களாக இருக்குது. ஆனால் இது எதையுமே வந்து நம்ம புரிஞ்சுக்காமல் என்ன பண்ணிடுறோன்னா, நிறைய பேர் வந்து நம்ம ஒரு விஷயத்தை படிச்சுட்டு அந்த ஃபீல்டுக்கான இதை விட்டுட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வேறு எதுலையாவது இருந்து நீங்கள் போகிறீங்கன்னா சந்தோஷம், I will be the first person to be encouraging you. ஆனால் உங்களுக்கு என்ன பண்ணுறதுனே புரியலனா அப்போ நீங்கள் படிச்சிட்டீங்க, அதுக்கான டைமை செலவு பண்ணி தான் ஆகணும் நீங்கள். ஏன்னா ஒரு ஒரு நானும் வந்து என்னோடய டோட்டல் ஃபேமிலியில் நான் தான் ஃபஸ்ட் இன்ஜினியர். அப்போ அப்படின்ற போது எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ஹையாக இருந்தது. பட் ஆனால் என்னோடய வாழ்க்கை போகிற ஆங்கிள் பார்த்திங்கன்னா நிறைய புரிதல் இல்லாமல் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்து ஓரளவுக்கு வந்து ஏதோ ஒரு நாமினலாக ஒரு லைஃப்பை லீட் பண்ணிகிட்ருக்கேன். நான் என்னோடய கெரியரில் இருந்திருந்து நான் பிளைண்டாக ஒரே மாதிரி போயிருந்தேன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். நடுவில் ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் டைவெர்ட் ஆகி ஓரளவு கொஞ்சம் இருக்கேன். இல்லை இன்றைக்கி இருக்கிற கிளாரிட்டி வந்து எனக்கு ஒரு 10 years back இருந்ததுன்னா நான் இன்றைக்கி நிறைய சம்பாரிச்சிருக்க முடியும், இன்னும் பெட்டரான லைஃப்பில் இருந்திருப்பேன், இன்னும் பெட்டரான இடத்துல இருந்திருப்பேன். புரியுதுங்களா? ஸோ வந்து இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆனால் இந்த விஷயம் தோணுச்சு, இது ஏன் நம்ம ஷேர் பண்ணக்கூடாது? ஏன்னா நம்மக்கிட்ட வராங்க பசங்க, காலேஜ் முடிச்சுட்டு வராங்க, ஆனால் ரொம்ப கிளாரிட்டி, அதாவது கிளாரிட்டி இல்லை, எங்கே தேடணுன்றதே தெரியாமல் தவிச்சு போய் வராங்கன்றது தான் என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங். நான் எனக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ண கரெக்டான வேர்ட்ஸ் கிடைக்கல. பட் ஆனால் இது எத்தனை நாளைக்கு இப்படி போகும்? இது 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 ஏதாவது ஒருத்தர் ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு ஒரு இந்த ஆடியோ ஒரு 4 பேர் கேட்டு அவங்களுக்கு ஏதோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமேன்ற ஒரு இன்டென்ஷன் தான்.
யாராவது இதை ஃபுல்லாக கேட்குறீங்கன்னா கேட்டு முடிக்கும் போது உங்களுக்கு ஏதாவது டவுட்டோ இல்லை ஏதாவது உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு இருந்தால் கன்ஃபார்ம்டாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் கன்ஃபார்ம்டாக என்னால் எனக்கு தெரிஞ்ச இன்புட்ஸை நான் கொடுக்குறேன். இது நான் சொல்கிறது கரெக்டான ஃபார்மேட்டோ இதுவெல்லாம் எனக்கு தெரியாது. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்ணுறேன்றதுனால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். எனக்கு இதோட எடிட்டிங்லாம் இதெல்லாம் எதுவும் தெரியாது. ஏதோ ஒரு சின்ன முயற்சி. ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இது நான் சமீபத்தில் இதை நான் போடுறதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளாக மாற்றி மாற்றி செக் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு என்னவோ இந்த ஒரு விஷயம், அதாவது இண்டஸ்ட்ரியும் காலேஜையும் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு கேப்பு பர்டிகுலராக நான் ஐடி ஃபீல்ட்ஸில் இருக்குது. அதாவது நான் ஐடின்னு நான் மீன் பண்ணுறது civilengineering மட்டும் கிடையாது. ஒரு மெக்கானிக்கல் ஆகட்டும், ஒரு எலக்ட்ரிக்கல் ஆகட்டும், எவ்வளோ வீடியோ பார்க்குறோம் நம்மளை கலாய்ச்சி போடுறத. ஒரு civilengineering முடிச்சிருக்கிற இது உனக்கு தெரியாதா, எலக்ட்ரிக்கல் முடிச்சிருக்க ஆனால் ஒரு டியூப்லைட்டு ஃபேனை சரி பண்ண தெரியாதான்னு எவ்வளோ கிண்டல் கேலிகள்லாம் வருது. அதை நம்ம லைட்டாக எடுத்துகிட்டு க்ராஸ் பண்ணிடுறோம். பட் ஆனால் நானும் உங்களை மாதிரி தான் இருந்தேன். நான் மட்டும் ஒன்றும் காலேஜ் முடிச்சோன்னு பெரிய சூப்பர்மேன்லாம் கிடையாது. நானும் என்னென்னா அடிப்பட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை யாருக்கிட்டையாவது ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதுக்கான லைக் மைண்டட் பீப்புள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் யூடியூப் ஒரு மீடியமாக யூஸ் பண்ணிக்கலான்றதுனால யூடியூப்லேயும் வேறு ஏதாவது இதில் இருக்கிற மீடியா வழியாக எனக்கு இருக்கிற திங்ஸை தாட்டை கன்வே பண்ணணுன்னு பார்த்தேன். ஸோ இது ஒரு சின்ன முயற்சி தான். இது ஃபஸ்ட் இதுன்றதுனால எனக்கு என்ன அவுட்புட் வரப்போகுதுன்னு தெரில. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் வேறு என்ன இம்ப்ரூவ் பண்ண முடியும், வேறு என்ன உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் என்னால் ஷேர் பண்ண முடியுமோ நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you.